ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று மூன்று நாட்களில் முத்தான மூன்று செய்திகள் உன்னை தேடி வரும். இந்த சாயப்பா சொல்வதை ஒரு மூன்று நிமிடம் மட்டும் கேள். உன் கவலைகள் கலைந்து போகட்டும், உன் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாகட்டும். இன்பங்கள் உன் உள்ளத்திலும் உன் இல்லத்திலும் நிரம்பி வழியட்டும். இந்த பொழுது உனக்கு நல்ல பொழுதாக என்று கழிந்ததல்லவா? மீதமுள்ள பொழுதும் உனக்கு அப்படித்தான் சென்றும். என் பிள்ளையின் என் பிள்ளையான உன் அனைத்து பொறுப்புகளும் என் பொறுப்புகள். நீ தைரியமாக இரு, பயப்பட வேண்டாம். உன் வாழ்க்கை என் பார்வையில்தான் உள்ளது. மற்றவர்களுக்கு நீ ஆறுதல் சொல்லிவிட்டு நீ ஆறுதல் இல்லாமல் இருக்கிறாய். இதோ உன் சாயப்பா உனக்கு ஆறுதலாக நான் இருப்பேன், கலங்க வேண்டாம். உன்னை நான் பாதுகாப்பேன் என் செல்லமே, உன்னை நான் பாதுகாப்பேன். யார் கைவிட்ட போதிலும் உன்னை நான் என்றும் கைவிட மாட்டேன். இது சத்தியம். உன்னால் ஷீரடிக்கு வர முடியாவிட்டால் என்ன, நான் உன் வீட்டிற்கு வருகிறேன். நீ ஓம் சாய்ராம் சாய்ராம் சாயி என்று மட்டும் சொல்லு, நான் உன்னை எப்போதும் கைவிட மாட்டேன். உனது விழிகள் திறக்கும் போது உன் கண்முன் நான் இருப்பது போல் உனக்கு தோன்றும் நிச்சயமாக. நீ துவண்டு போகும் சமயத்தில் ஏதோ ஒரு வடிவில் உனக்கு துணையாக இருப்பேன். இழந்தது எதுவாயினும் அதைவிட சிறந்தது உனக்கு கிடைக்கும் தருவாயில்தான் இப்பொழுது நீ அந்த காலகட்டத்தில் தான் இருக்கிறாய். நிச்சயமாக அதை உனக்கு கிடைக்க வழி செய்வேன். ஒரு நாள் உன் கஷ்டங்கள் எல்லாம் தீரும். அது அந்த நாளையே கூட நடக் நாளை கூட அது எல்லாம் நடக்கலாம். என் மீது நம்பிக்கை வைத்து பொறுமையாக காத்திரு. எப்போதும் எங்கேயும் நீ என்னை நினைத்தால் நான் உன்னோடு இருப்பேன். நான் சொல்வது அருளா அருள்வாக்கல்ல, தெய்வ வாக்கு. இதோ நான் அனைத்திலும் இருந்து உனக்கு தந்தையாக இருந்து பாதுகாத்து வழி நடத்தி செல்வேன். என் அற்புதங்கள் நடந்து கொண்டே இருக்கிறது. நீயும் பார்த்து கொண்டேதானே இருக்கிறாய். உனது துயரங்கள் எல்லாம் நீங்கப் போகிறது. மகிழ்ச்சியாக இரு. எதற்காகவும் எந்த சூழ்நிலையிலும் மனம் மட்டும் தளர்ந்து விடக்கூடாது. வஞ்சகம் செய்யாதவர் யார்தான் இருக்கிறார்கள்? எங்கே ஒருவரை நீ காட்டு பார்க்கலாம். தவறு செய்யாதவரும் வஞ்சகம் செய்யாதவரும் எவரும் இல்லை இந்த பிரபஞ்சத்தில். மனதை அலைபாய விடாமல் எதை செய்தாலும் என்னிடத்தில் தெரிவித்து பின்னர் அதை செய். நான் அதை நடத்தி காட்டுவேன்.
பொறுமையாக இரு. உன்னை வீழ்த்தி பார்க்க ஆசைப்படுபவர்கள் மத்தியில் உன்னை பாதுகாத்து உன்னை நிச்சயம் அனைத்திலும் வெற்றி பெறச் செய்வேன். என் இதயத்தின் கருவறையின் அரவணைப்பில் நீ செம்மையாக வளர்ந்து வாழ்வாய். இதோ நீ இழந்த அனைத்தும் திரும்ப பெறப்போகிறாய். உன் வேண்டுதல்கள் எல்லாம் நிச்சயம் பலிக்கும். விடியும் இந்த காலை பொழுது உனக்கு மகிழ்ச்சி தந்ததல்லவா? அந்த பொழுது நல்ல பொழுதாகத்தான் உனக்கு கழியும். நாளைய பொழுதும் உனக்கு நல்ல பொழுதாகத்தான் இருக்கும். உன் வாழ்க்கையில் வேதனைகள் தீர்ந்து சந்தோஷமும் நிம்மதியும் வரத்தான் போகிறது பார். ஏனென்றால் ஒவ்வொரு கவன கணமும் உன்னை கண்காணித்தும் கொண்டும் பாதுகாத்தும் கொண்டுதான் உன் சாயப்பா இருக்கிறேன். இதோ உன் உழைப்பிற்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கப் போகிறது. சந்தோஷம்தானே? நீ எதையெல்லாம் என்னிடம் கேட்டாயோ அதை உனக்கு நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. நீ விரும்பியபடி நீ விரும்பியபடி உனக்கு எல்லாம் நிச்சயமாக கிடைக்கும். பிறகு உன்னை ஒரு நிரந்தரமான இடத்தில் உன் சாயப்பா அமர வைக்கப் போகிறேன். உனது திறமைகள் வெளிப்படும் நேரம்தான் இது. யார் உன்னை வெறுத்தார்களோ அவர்களே வியக்கும் வண்ணம் தத்தளித்த உன்னை என் கரம் கொண்டு இழுத்து வந்திருக்கிறேன். தினம் தினம் ஒவ்வொரு பரீட்சையும் உன் மனமே உனக்கு நடத்துகிறது. ஒவ்வொரு நாளும் அது உனக்கு ஒவ்வொரு படிப்பையும் தரும். நீ தாண்டி வந்த நிமிடங்கள் உன் மனதின் பக்குவத்தையும் உயர்வான பாதையையும் காண்பிக்கிறது. ஒரு முறை இருமுறை விழலாம், ஆனால் எழுந்து நின்றுவிட்டால் உன்னை வீழ்த்த வரும் எந்த ஒரு எதிர்மறையும் உனக்கு நேர்மறையாய் அமையும். புரிகிறதா? என் செல்லமே, கீழே நீ விழுவதை பற்றி கவலைப்படாதே. உன்னை தோள் தாங்கி இந்த சாயப்பா அரவணைப்பேன். நீ நூறு முறை உடைந்து போனாலும் ஆயிரம் முறை உன்னை உருவெடுக்கச் செய்வேன். அதற்கான வலிமையையும் நம்பிக்கையையும் நான் உனக்கு தருவேன். வாழ்க்கையில் உனக்கு நிம்மதி மகிழ்ச்சி வேண்டுமானால் வாழ்க்கையில் உதவிய அனைவருக்கும் அன்பையும் நன்றியையும் வெளிப்படுத்து முதலில். புரிகிறதா? உன் மனதுக்கு இன்னும் தெளிவு தேவைப்படுகிறது. உனக்கு ஏகப்பட்ட கெடுபிடிகள், நித்தம் ஒரு போராட்டம். இதையும் தாண்டி உனக்கு நல்லதொரு விடியல் வரும் என்று காத்திருக்கிறாய். நான் சொல்வதெல்லாம் சரிதானே? நான் கூறுவது உன் மன கஷ்டங்கள் எல்லாம் மறையும் நாள் உனக்கு வெகு தூரத்தில் இல்லை. உன்னுடைய பாதி வாழ்க்கை பாசத்தை தேடி முடிகிறது, மீதி வாழ்க்கை பாசம் வைத்து அழிவதில் தொலைகிறது. கவலைப்படாதே, நீ விரும்பிய வாழ்க்கையை விரைவில் உனக்கு தரப்போகிறேன். பிறகு பார், உன்னை விட்டு விலகிய உறவு, நீ விரும்பிய உறவு உன் அன் உன் உண்மை உன் உண்மையான அன்பை உணர்ந்து உன்னிடமே வந்து சேரப்போகிறார்கள்.
உயிரே நிரந்தரம் இல்லாத போது சில உறவுகள் மட்டும் நிரந்தரமாக இருக்க வேண்டும் என்று நாம் நினைப்பது தவறுதான். உறவுகள் உன்னை விட்டு விலகி போகும்போது அல்லது வரும்போதோ கவலைப்படாதே, குழப்பிக் கொள்ளாதே. ஏனென்றால் எந்தவித பாசமும் நேசமும் நிரந்தரம் இல்லை. இனிமேல் எதற்கும் கலங்காதே. நான் நான் இருக்கிறேன் உனக்கு. தன்னந்தனியாக இருக்கும்போது சாயப்பாவே உன்னோடு இருக்கிறார் என்ற நம்பிக்கையோடு இரு. அடிக்கும்போது கூட வலிப்பதில்லை. ஆனால் சில உ சில உறவுகள் உன்னிடத்தில் நம்மிடத்தில் நடிக்கும்போது சொல்ல முடியாத அளவுக்கு வலிக்கும், ரணமாகும் மனது. இந்த விஷயங்களுக்கு இடையில்தான் உன் வாழ்க்கையின் தேடல் அதிகமாக இருக்கும். ஏனென்றால் உனக்கென ஓர் உறவை, அன்பான உறவை நாடுவாய், தேடுவாய். ஏனென்றால் உனக்கு கிடைக்காத நடக்காத விஷயம் கஷ்டத்தையே கொடுக்கும். இந்த உலகத்தில் என்னை விட உண்மையான உறவுகள் யாரும் இல்லை என நீ புரிந்து கொள்வதற்காக பொய்யான உறவுகளை உன்னிடத்திலிருந்து விலக்கி வைத்தேன். கலங்கப்பட வேண்டாம், வருத்தப்பட வேண்டாம். இதோ உனக்கான நேரங்கள் தொலைவில் இல்லை, அது உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. உன்னை விட்டு விட்டு சென்ற உறவுகள் போனால் போகட்டும், உன்னை விட்டு சென்ற பொருள் கூட போனால் போகட்டும். புதிய உறவுகளையும் புதிய பொருட்களையும் நான் உனக்கு தரப்போகிறேன். என் செல்லமே, பெற்றுக்கொள்ள தயாராக இரு. தயவு செய்து நீ கிடைத்த வாழ்க்கையை தக்க வைத்து கட் வைத்து கொள்ள கற்றுக்கொள். எதிர்த்து போராடும் உறவுகள் என்றால் சண்டைகளும் மனக்கசப்புகளும் வருவதும் இயல்புதான். எதிர்த்து போராடு. அதற்காக என் வாழ்க்கையை தனியாக வாழப்போகிறேன் என்று சொல்வது அர்த்தமற்றது. நீ விடியலை நோக்கி தினமும் காத்து கொண்டிருக்கிறாய். உன்னை வேண்டாம் என்று யார் கூறிவிட்டு சென்றாலும் கோபத்தை மட்டும் காட்டாதே. நீ அழகாய் இருப்பதை விட அன்பாய் இருந்தால் ஆயிரம் உறவுகள் உன்னை தேடி வரும். பிறகு உன் வாழ்க்கை அழகாக பூந்தோட்டமாக மாறும். பொறுமையாக இரு. நான் என் அதிசயத்தை நிகழ்த்தி உனக்கான அதிர்ஷ்டத்தை தரப்போகிறேன். நிச்சயமாக தருவேன் என் செல்லமே. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.